தாமச்சி சாத்தனூர் டேம்.
சூப்பராக இருக்குதா?
தேன் கூண்டெல்லாம் பயங்கரமாக இருக்குண்டி, இங்கே நிற்கவே முடியாது.
இது இன்னும் சென்டரில் போ, உட்கார ஆரம்பிச்சா உட்கார சென்டருக்கு போகலாம்.
ம் போகலாம். எவ்வளோ தண்ணி இருந்துச்சு, இன்றைக்கி எல்லாம் தண்ணியவே காணோம்டா. எல்லாம் ஆடு தான் மேயுது.
அங்கே அங்கே வியூ சூப்பர், அங்கே நல்லா இருக்கு.
ஆ ஷேப் இதில் போகணுமா அப்படியே டேப் அப்படியே உள்ளே போக முடியும். ஃபோன்லாம் கீழே நல்லா எடுக்கவே முடியும். கொள்ளளவு பதினஞ்சு அடி.
ஒன்று நினச்சிக்கோ, அவ்வளோதான், ஒன்று பீஸ் பீஸாக.
ஆ ஆ மூணு முப்பது அடிக்கு மேலே வரும்டா. ஆனால் பாஞ்சு காமிக்குது, பாஞ்சு பாயிண்ட் முப்பது.